பொடு தன்னனா நின தன்னானே, பொடு தன்னனா நின தன்னானே,
தன்னன்னாதீனம் தன்னானே, ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே,
தன்னனா நின தன்னானே, பொடு தன்னனா நின தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே, போடு தன்னன்னாதீனம் தன்னானே.
காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே,
காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே,
அருக்கில் இருக்கு மாரியம்மணி கண்ணாடி மின்னல பாருங்களே,
அருகில் இருக்கு மாரியம்மன் கண்ணாடி மின்னுத பாருங்களே,
ஆன போறத பாருங்களே, ஆனா அசஞ்சு போறத பாருங்களே,
ஆன போறத பாருங்களே, அங்க அதச்சு போறத பாருங்களே,
அழகில் இருக்கு மாரியம்மணி அழகு மின்னல பாருங்களே,
அழகில் இருக்கு மாரியம்மனின் அழகு மின்னல பாருங்களே,
குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே.
குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே.
சாமி சாமி புள்ள வந்துருச்சு, புள்ள வந்துருச்சு.
எங்கடா
சாமி கீழே பாருங்க சாமி.
எந்திரிக்க சொல்லுப்பா.
எந்திரிங்க சாமி. வந்திருக்கிறது யார் சாமி?
முத புடிச்சிருக்க யாருடா?
ஆம்பளையாளு சாமி.
கைய மாத்திரம் அயோக்கியப்பல. ஐயோ காந்துதுரா. ஓகே.
சாமி
ஏப்பா
சாமி,
என்னப்பா
இந்த பிள்ளைக்கு ஒரு வந்திருக்கிறது யாரு?
வந்திருக்க யாருன்னு கேக்குற? நான் தாண்டா பிள்ளையாரப்பா.
எங்க சாமி தும்பிக்கை காணோம்?
கீழே இருக்கு தார்பாய் போட்டு பொத்திருக்கேன்.
எங்க? ஓ my God.
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல, பெருச்சாலியும் இல்ல, நான் தான் கடப்பார முனி.
கடப்பார முனியா?
ஆமாப்பா. என்னப்பா அந்த பிள்ளைக்கு குறை?
இந்த பிள்ளைக்கு வீடு கட்டணும் சாமி. இல்ல சாமி, புள்ள வர வேணும் சாமி.
புள்ள வரான், புழு பூச்சி கூட இல்லைன்றீங்க.
ஆமா, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு.
சரி,
வயிற்றுல ஒரு புல்லு பூச்சி கூட இல்ல சாமி.
எத்தனை வருஷத்துக்கு இருக்க வருவேன் புருஷன்?
யாரு? புருஷனா? புருஷன் வந்து வெளிநாட்டுல இருக்காரு. 4 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருவார்.
4 வருஷத்துக்கு வந்து மயிர்ண்டாடா புள்ள வரக்கும். நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்கப்பா, புழு பூச்சி உண்டாயிரும்.
சொல்லுங்க சாமி.
நைட்டு 1 மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகக்கூடாது, இங்கிட்டு போகக்கூடாது, சென்டரில் நிற்கணும்.
1 மணிக்கு சென்ட்ரல் இருக்கணும்.
1 மணிக்கு நல்ல லக்ஸு சோப்போடு குளிச்சு, இடையில பசங்க நரம் வந்து வரப்பறான்.
1 மணிக்கு லட்ச சோப்பு.
லக்ஸு சோப்போடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
சரி, தலையை விரிச்சு போட்டு எத்தனை முழம் சாமி?
இத்தனை 2 முழம் மல்லிகை போச்சு.
சரி சரி.
என் சன்னதிக்கு வர சொல்லுப்பா. என் சன்னதி திறந்து கிடக்கான். கடப்பாறை முனி போட்டு அனுப்புவான்டா விபூதிய.
என்னத்த சாமி? அதானே பார்த்தேன்.
அப்படி சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லு, நிறைய புழு பூச்சி வந்துருப்பா.
சரி, வாங்கி போட்டு போய் சாமி. என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
என்னப்பா கேட்டிய?
நாங்க புள்ள வரவங்க கேட்டோம் சாமி.
அதை உங்க புருஷன் கேட்கணும். நம்ம இப்ப கொடுக்கறது இல்ல.
ஓஹோ, சரி
வண்டி ஆடி மாசம் எப்படி விட்டுருக்கேன், ஆவணியில வந்து வாப்பா.
சாமி. என்ன பண்றீங்க?
எங்க போனாலும் சன்னதிக்கு 900. நீ இதே ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிய, ஆம்பளை பிள்ளையா? அப்ப அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டு வாவே, காளிமுத்து வீடு இருக்காங்க, கொடுத்து ஒத்த சத்தியில இருந்துக்க.
இல்ல அவன் அடிச்சு விரட்டி நீ போய் தங்கிக்க. வாங்கத்தா வேமா.
சாமி.
என்னப்பா?
கச்சேரி வருஷம் வருஷம் கச்சேரி போறாங்க.
சரிப்பா.
ஒரு வண்டி வாங்க முடியல சாமி.
ஒரு சுத்து சுத்துத்தா. ம், பெரிய வண்டி போதும். நான் சொல்லுவேல, நான் சொல்ற வண்டியை வாங்குத்தா.
சொல்லுங்க சாமி.
புல்லட்டு வாங்கினீங்கன்னா உன் வளத்துக்கு நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது. காலில் விழுந்துரு வெட்டக்கு வெடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
அரோகரா.
ஏப்பா சும்மா
இல்ல சாமி, பக்தி பாட்டு நினைச்சிட்டேன்.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமாடா.
கோவிந்தோ.
ஒரு ரூபா காசு வச்சு மாலை ஒரு சாத்தி இருந்தா கோவிந்தாண்டு. சைக்கிள் வாங்கினீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன்.
ஆமா சாமி.
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பள ரிங்கு ரிங்குன்னு ஓட்டுடா. நல்ல வண்டி. ஒரு வீலு புடுங்குச்சுன்னா அடுத்த வீல கலட்டி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். மழை பெஞ்சா கூட பதியாது. செகதி மட்டும் ஒட்டு கொஞ்சம் விச்சுக்கு விச்சுக்குன்னு அடிக்க. வாங்கத்தா பாப்பா.
சாமி. இந்த பிள்ளை ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்குது சாமி. என்னப்பா
இல்ல இல்ல, அது முறைப்படி போய் சாமியை கும்பிட்டு வருது சன்னதிய.
சாமி?
என்னப்பா?
இந்த பிள்ளை வீடு கட்டணும் சாமி.
வீடு கட்டணுமா?
3 மாடி வீடு கட்டணும் சாமி.
மூணு மாடி இதுக்கு நானா சொல்ல முடியாது.
அடுக்கடுக்கா.
என் முனியன்ட்ட போய் நான் உறுதி கேட்கணும். நான் இடையில கேட்கும்போது நீங்க யாரும் பேசக்கூடாது.
சரி.
இருத்தா. ஏப்பா
ஏன்பா?
யார்கிட்ட சாமி?
வீடு கட்டணும் தானப்பா கேட்டிய?
ஆமா.
கடப்பாறை முனி வந்தா தாண்டா வானம் தோண்ட முடியும்.
டேய்
நீ அதட்டா அதட்ட வரமாட்டேன்.
இல்ல, முனிய வருவாரு முனிய வருவாங்கிறீங்களே, எனக்கு வீடு தருவாரா?
ஏப்பா டேய்
டேய்
கூப்பிடாதீரா நீங்க.
இல்ல, அந்த முனிய மட்டும் இப்ப வரட்டும். இப்ப ஒரே வெட்டு. இப்ப 3 மாடி வீடு மட்டும் குடுக்கலன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். இல்ல இல்ல, வரட்டும்.
ஏத்தா
இப்ப
கட்டமுட்டா
இருத்தா, சாமி மலையேற போதா இருத்தா, செத்த நேரம் வைத்தா.
மலையேறப்பதா?
நீ வச்சாதே வேம வர சொல்லுவேன்.
வீடு கொடுப்பாரா? வீடு கொடுப்பாரா?
டேய் செருப்பு தர்றவள இருத்தா.
டேய் சரி.
ஏப்பா
ஏய் நல்லா கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க.
ஏப்பா
எனக்கு 3 வீடு வேணும், மாடிக்கு மேல மாடி வச்சு.
அப்படியாப்பா?
ஆமா.
டேய் ஓம்பிள்ளப்பா.
ஏய் உன் புள்ளடா.
உன் புள்ளப்பா அதே.
ஓம்பிள்ளையா? ஓம்பிள்ளத்தா.
உன்
ஏப்பா 3 மாடி வீடு கட்டணும்ன்றா.
சாமி அதுக்கு முன்னாடி இடம் வாங்கல.
அடி புறம்போக்கு முண்டை, இடமே வாங்காம புறம்போக்கில் வீடு கட்டதான் கேட்டியா?
அந்த இடமா அப்படியே கொஞ்சம் கேட்டீங்கன்னா.
ஏப்பா நான் கூட உன்னை சொந்த வீடு நினைச்சு பகல்ல அனுப்பலாம்னு நினைச்சேன்.
மாட்டிக்காத.
நீ நைட்டில் போற புறம்போக்கு இடம் 4 பேர் விரட்டுறாங்கன்னு மாட்டிக்கிறாத, சுருக்கு போட்டு இழுத்துருவாங்க.
மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான்,
அப்ப நீ சொன்னதை நான் சொல்றேன், என்னை செருப்படி வாங்க விட்டுறாத.
ஆமா.
அப்பா உத்தரவு கொடுத்துட்டியாத்தா. மாடி வீடு கட்டு நின்னா கேரளாவுல போயினாலும் செய்வன தகடு வச்சுவோம், வீடு மடமடன்னு சரிஞ்சிரும்டா.
அரோகரா.
மண்ணு வீடு கட்டு நின்னா மழை வேஞ்சு கரைஞ்சிரும். கூரை வீடு கட்டு நின்னா கிருத்திர முடிச்சு போய் பிளாக்கில கட்டிங்க படுத்தியே வச்சு விட்டுருவேன்.
சரி சாமி.
அதனால நான் பத்த மகளை புதுக்கோட்டை பிளாட்டு பாரத்திலேயே படுத்துக்கடா. ஐயா பொல்ல என்ன நோத்தா விட்டு சாமி வருது, குளிக்காத முண்டை உனக்கெல்லாம். நீ சாமி வருமாடா எனக்கு? கடப்பாறை முனிய மலிக்க போட்டாளுங்க. சாமி வராது, ஒன்றும் வராது நீ. ஆமா போங்கத்தா. ஆனா உண்மையிலே எனக்கு இன்னைக்கு சாமி வராது. நான் இந்த 3 நாளா குளிக்கவே இல்லையே.